பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது 1957ஆம் ஆண்டு காங்கிரஸ் மீதான அதிருப்தி காரணமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதுகுளத்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனால் முதுகுளத்தூர் தொகுதிக்கு 1957ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் நாள் அன்று இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆதரவு பெற்ற ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வேட்பாளர் சசிவர்ண தேவர் வெற்றி பெற்றார். இந்த தேர்தல் முடிவு அறிவிப்பு நேரங்களில் ராமநாதபுரம் மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் பதற்றம் நிலவியது. சாதி மோதலாக உருவெடுத்ததால் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பதற்றத்தை தணிக்க, கலவரத்தை தடுக்க 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், காங்கிரஸ் சார்பில் பேரையூர் வேலுச்சாமி நாடார், தியாகி இமானுவேல் சேகரன் உட்பட தலைவர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மாவட்டத்தில் அமைதி நிலவ அனைவரும் ஒத்துழைப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. பின்னர் மறுநாள் செப்டம்பர் 11ஆம் தேதி அன்று இரவு பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் ஒரு கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையால் மீண்டும் கலவரம் ஏற்பட்டது. பெரும் உயிரிழப்புகளும் பொருட்சேதங்களும் ஏற்பட்டன. கலவரம் தொடர்பாக பலர் கைது செய்யப்பட்டனர். இந்த சூழலில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவரான பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கைது செய்ய அப்போதைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராசர் அரசு முடிவெடுத்தது. அதற்கான உத்தரவை அப்போதைய காவல்துறை அமைச்சர் கக்கன் பிறப்பித்தார். இதையடுத்து 28/9/1957 அன்று மதுரையில் நடைபெற்ற ஜனநாயக காங்கிரஸ் மாநாட்டில் பசும்பொன் தேவர் கலந்து கொண்டு திரும்பும்போது தமிழக காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். தடுப்பு காவல் சட்டம் 3இன் கீழ் ராமநாதபுரம் இணை மாவட்ட நீதிபதியின் ஆணைப்படி கைது செய்யப்பட்டார். 30/9/1957 அன்று, அதாவது 2 நாட்களுக்கு பிறகு எதற்காக கைது செய்யப்பட்டார் என்ற ஆணை பசும்பொன் தேவரிடம் வழங்கப்பட்டது. அந்த ஆணையில் தியாகி இமானுவேல் சேகரன் கொலை வழக்கிற்காக கைது என்று குறிப்பிடப்படவில்லை. பல பொதுக்கூட்டங்களில் பேசியதற்காக கைது என்று பிடியாணை வழங்கப்பட்டது. 12/5/1957 அன்று மதுரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக கைது செய்யப்பட்டார். அதேபோல் 17/4/1957 சாயல்குடி பொதுக்கூட்டம், 14/6/1957 அபிராமத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டம், 10/7/1957 திருப்புவனத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டம், 16/9/1957 வடக்கம்பட்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் பேசியதற்காக தேவர் கைது செய்யப்பட்டார். பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை சுமார் 3 மாதங்கள் வரை நடைபெற்றது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்பட்டதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் அப்போது இருந்தது. தென் மாவட்டங்களில் தேவர் சமூக மக்களிடையே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. தேவர் கைது செய்யப்பட்டதை திராவிடர் கழக தலைவர் தந்தை பெரியார் வரவேற்றார். தேவர் கைதுக்கு எதிர்ப்பவர்களை கடுமையாக விமர்சித்தார்.
முதுகுளத்தூர் கலவரத்தை தொடர்ந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்பட்ட போது தந்தை பெரியார் விடுத்த அறிக்கை விடுதலை நாளிதழில் வெளியானது. அதில் உயர் திருவாளர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஆட்சியாளர் கைது செய்தது பற்றி ஒரு சில கும்பல்கள் முதலை கண்ணீர் வடிக்க தொடங்கியிருக்கின்றன. பார்ப்பன ஏடுகளான தினமணி, கல்கி போன்றவைகள் அவரை விடுதலை செய்ய வேண்டுமென்று கசிந்துருகி கண்ணீர் மல்கி எழுதுகின்றன. கலவர பிரச்சனையோடு சம்பந்தமில்லாத பல்வேறு சங்கதிகளை கலந்து முதலமைச்சர் மீது தவறான எண்ணங்களை கற்பித்து விஷமத்தனமாக எழுதியிருக்கின்றன. சமாதான குழு என்ற பெயரினால் புறப்பட்டிருக்கிற எதிர்க்கட்சிக்காரர்களின் கலவர கும்பலும் கோவிந்தா கோவிந்தா என்று இம்மாதத்தில் சனிக்கிழமை காலையில் சிறுவர்கள் வீடுதோறும் சென்று கத்துவது போல் கத்திக் கொண்டிருக்கிறது. திரு தேவர் அவர்களுக்கு கட்சியும் இல்லை, கொள்கையும் இல்லை. சுபாஷ் போஸ் உயிரோடு இருக்கிறார் என்பது மட்டும் ஒரு கட்சிக்கு கொள்கையாகி விடுமா? தேவர் தம் சிறந்த பேச்சு சக்தியை பயன்படுத்தி தம் ஜாதிக்காரர்களின் தனிப்பெரும் தலைவராக இருந்து கொண்டு அதன் மூலம் சட்டசபை அல்லது பார்லிமென்டில் பதவி பெறுவது என்பதே அவரது பொது தொண்டாயிருந்து வருகிறது. தேவர் சிறைவாசத்தை நாமும் விரும்பவில்லை என்றாலும் இந்த சூழ்நிலையில் அவரை சிறைபிடிக்காதிருந்தால் சாதி சண்டை நின்றிருக்காது என்பது உறுதி. அவர் வெளியிலிருந்த வரை கலவரம் நடந்து கொண்டிருந்ததும் கைது செய்யப்பட்ட பின் கலவரம் அடியோடு ஓய்ந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று அவருக்காக நீலிக்கண்ணீர் வடிக்கின்ற CR எனப்படும் ராஜகோபாலாச்சாரி கும்பலை சேர்ந்தவர்களுக்கு ஒன்று நினைவூட்டுகிறோம். இதே CR அவர்கள் முதலமைச்சராயிருந்த போதுதான் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் திரு முத்துராமலிங்கனார் கைது செய்யப்பட்டு பல ஆண்டுகள் தொடர்ந்து காவலில் வைக்கப்பட்டிருந்தார். இரண்டாவது உலகப் போரின் போது இவர் ஜாதி சண்டைக்கு காரணமாயிருப்பார், போர் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்வார் என்ற காரணத்திற்காக சிறைப்படுத்தப்பட்டிருந்தார். இன்றைய நிலையிலும் கூட முன்கூட்டியே தேவரை தனிப்படுத்தி இருந்தால் இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்குமா? இவ்வளவு பொருட்சேதம் ஏற்பட்டிருக்குமா? இத்தனை ஆதி திராவிட குடும்பங்கள் ஊரை விட்டு வெளியேறி தவிக்குமாறு நேர்ந்திருக்குமா? போலீஸ் நடவடிக்கை சிறிது தாமதமானதால் இவ்வளவு சேதம் ஏற்பட்டது. இன்னும் பல மாதங்களுக்கு போலீஸ் படை கலவர பகுதிகளில் காவல் புரிந்துதான் தீர வேண்டும். சமாதான குழு என்ற புது கும்பல் இனி புது கலகத்துக்கு விதை ஊன்றுவார்களோ என்று அஞ்ச வேண்டியிருக்கிறது. இவர்கள் பேச்சும் நடத்தையும் அத்தகையதாயிருக்கிறது. ஆதலால் அவர்களை கலவர பகுதியில் நுழையவிடக்கூடாதென்று ஆட்சியாளருக்கு எச்சரிக்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் பெரியார் கடுமையாக எச்சரித்திருந்தார். அதே நேரத்தில் பசும்பொன் தேவர் கைது செய்யப்பட்டதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்கள் KT Thangamani, Kosalraman, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீபா ஆதித்தனார், தமிழ் பேரரசு கட்சி தலைவர் ம.பொ. சிவஞானம், தூத்துக்குடி ஜில்லா போர்டு தலைவர் TS Arumugam ஆகியோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இவர்கள் அனைவரும் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அரசியல் ரீதியாக பெருந்தலைவர் காமராசர் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். பெருந்தலைவர் காமராஜரின் அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் பசும்பொன் தேவர் கைது செய்யப்பட்டதால் நாடார் தேவர் சமூகங்களிடையே பகையுணர்வு இருப்பது போன்று கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது.
ஆனால் இரு தலைவர்களிடையே அரசியல் சண்டை இருந்தது, சாதி சண்டை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பிரதமர் நேருவுக்கும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கும் இடையிலான அரசியல் சண்டை ராமநாதபுரம் வரை வேரூன்றி இருந்தது. பிரதமர் நேரு வழியில் பெருந்தலைவர் காமராஜரும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வழியில் பசும்பொன் தேவரும் செயல்பட்டனர். இந்த அரசியல் மோதலை சில சூழ்ச்சியாளர்கள் சாதி மோதலாக பரப்புரை செய்தனர். அது காலப்போக்கில் எடுபடவில்லை. இரு சமூக மக்களும் விழித்து கொண்டார்கள். தென் மாவட்டங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்பட்ட வழக்கில் 1959ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி புதுக்கோட்டை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி அனந்த நாராயணன் தீர்ப்பு வழங்கினார். 50 பக்கங்கள் கொண்ட தனது தீர்ப்பை படித்தார். தேவர் மீதுள்ள குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. இமானுவேல் சேகரன் கொலைக்கும் தேவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்று யூகிப்பதற்கு கூட சாட்சியமில்லை. எனவே தேவரை விடுதலை செய்து தீர்ப்பு அளிக்கிறேன் என்று நீதிபதி தனது தீர்ப்பை வாசித்தார். குற்றம் சாட்டப்பட்ட மற்றவர்களான குருசாமி தேவர், காட்டுசாமி தேவர், முனியசாமி தேவர், சடையாண்டி தேவர், பெரியசாமி தேவர் ஆகியோரை சந்தேகத்தின் பலனை அளித்து விடுதலை செய்தார் நீதிபதி. இதர 3 பேர்களான அங்குசாமி தேவர், பேயன் முனியாண்டி தேவர், தவசி தேவர் ஆகியோர் கொலை குற்றவாளிகளை என்று தீர்மானித்து ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். பசும்பொன் தேவர் விடுதலை அடைந்து நீதிமன்றத்திற்கு வெளியே வந்ததும் பலர் பெரும் பெரும் மாலைகளை அணிவிக்க வந்தனர். ஆனால் தேவரோ முழு வெற்றிக்கு பிறகே மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், மாலைகள் எதுவும் அணிவிக்க வேண்டாம், எல்லாம் இறைவன் திருவருள்படி நடக்கும், எனவே மாலைகளை ஆண்டவனுக்கு அணியுங்கள், எனக்காக இத்தனை ஆர்வத்தோடு கூடிய அனைவருக்கும் நன்றி, அமைதியாக கலைந்து செல்க என்று கேட்டுக்கொண்டார். அரசியல் காரணங்களால் சுமத்தப்பட்ட கொலை பழி நீங்கி தமது ஆன்மீக அரசியல் பாதையில் பசும்பொன் தேவர் மிடுக்காக சென்றார். தேவர் மறைந்து 60 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் அவர் பேசப்படுகிறார். இந்தியாவிலேயே ஒரு அரசியல் தலைவர் மரணத்துக்கு பிறகு அவர் கடவுளாக வணங்கப்படுகிறார் என்றால் அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டுமே.